ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் சார் இந்த பி எம்எல்ஏ சட்டத்தை பத்தி சொல்லியிருந்தீங்க ஜாமீன் என்பது கிடைக்காது ரொம்ப சீக்கிரமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க இன்னைக்கு கெஜ்ரிவால்க்கும் ஜாமீனுடைய வழக்கு வந்துச்சு அதுலயுமே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க கிடைக்கால ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அபிஷேக் மனு சிங் ஆஜரான அவர் என்ன சொன்னார் அப்படின்னா பி எம்எல்ஏ வந்து அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு சிபிஐ வந்து அவ்வளவு டிஎம்எல்ஏ போல ஒரு கடினமான சட்டங்கள் கொண்ட ஒரு அமைப்பு இல்லை அது போ அதனால வந்து அவருக்கு ஜாமீன் இங்க கொடுக்கலாம்னு சொல்லி வாதம் வச்சிருக்கிறாங்க ஆனாலுமே கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுக்கப்படல எப்படி சார் பாருங்க கெஜ்ரிவால் ஜாமீன் மேட்ரு கொஞ்சம் வேற செந்தில் பாலாஜி ஜாமீன் மேட்ரு மட்டும் இல்லைங்க முதல் வழக்கு அதுல சிபிஐ வழக்கு தான் அது சிபிஐ வழக்குல அவங்க கைது காட்டாமலே இருந்தாங்க அதுக்கு மேல வந்து இடியை போட்டு கைது காட்டி அந்த இடி வழக்குல அவரு அந்த ரிலீஃப நோக்கி போகும்போது அப்புறம் சிபிஐ வந்து அரெஸ்ட் பண்ணிருச்சு இன்சூரன்ஸ் அரஸ்ட் அப்படின்னே வந்து அவரோட வழக்கறிஞர் வந்து கிழமை நீதிமன்றத்தில் வாதாட்டி இருந்தார் அதாவது ஒரு வழக்கில் ஜாமீன் கூடாதுங்கிறதுக்காக ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி இன்னொரு வழக்க பெண்டிங்ல வச்சிருந்து கடைசியில் கைது பண்றது செந்தில் பாலாஜி வழக்கில் அந்த பிரச்சனை வருமோன்னு கூட ஒரு யோசனை இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு மூணு வழக்கு இருக்கு இன்னொரு வழக்கம் போட்டு கைது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பாகுபாடு இது உண்மையாகவே இதில் வந்து சிக்கல் எதுனாங்க இதுக்கு பிஎம்எல்ஏ தேவையா தேவையில்லையாங்கிறது தான் ஒரு நாட்டில் பல சட்டங்கள் இருக்கு லஞ்ச ஊழல் லஞ்ச ஊழல் தடுப்பு சட்டம் இருக்குது ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்டில் ஒரு கேஸ் நடக்குது கேஸு தப்பு ரைட்டு அது நீதிமன்றம் தான் முடிவு பண்ண போகுது ஆனால் இடி என்ன பண்ணுது அந்த கோர்ட்டில் போய் ஒரு மனு போடுது எங்ககிட்ட நிறைய ஆதாரம் இருக்குது நாங்கள் தரோம் நாங்களும் இந்த வழக்கில் இணைஞ்சுக்கிறோம் அப்படின்னா செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்ன்னே இல்லாம போயிருமே அதிகார வரம்புங்கிறது ஒன்னொன்னு வேறுபட்டது இல்லையா ஒவ்வொரு துறைக்கும் வேற வேற மாநில அரசு ஒரு வழக்கு போட்டுருக்கு மாநில அரசு நடத்தணும் அதுல வந்து மத்திய அரசின் துறை நாங்கள் இணைஞ்சுக்கிறோம் அப்படின்னா நாளைக்கு மத்திய அரசு ஒரு வழக்கு நடத்துனா நாங்க இணைஞ்சிக்கலாம்னு மாநிலங்கள் பட்டியல் போடுமா கேஸ் மாநிலங்கள் வந்து அந்த நீதிமன்றத்தில் வந்து மனு போடுமா இது போக இடியோட ஆபீசஸ் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் டெல்லியில அவரு கையும் கழுவுமா வந்து பணம் வாங்கினதுக்கு பிடிபடுறாரு

ஈடி இப்படியான அரசியல் நோக்கத்துக்கு பயன்படுத்தும் போது ஈடியில் இருக்கிற பேட் எலிமெண்ட்ஸ் கருப்பாடுகள் அதை பயன்படுத்தி சாதாரண வியாபாரிகளை இல்லை பிரமுகர்களை மிரட்டி பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியாக மாறிடுது இந்த டெல்லி வழக்கில் வந்து ஒரு நகை வியாபாரி அங்கி திவாரி வழக்கில் ஒரு டாக்டர் இப்படி எல்லா மாநிலங்களிலும் பல உதாரணங்கள் இருக்கு ஏன் ஏன்னா ஒரு சட்டம் அந்த சட்டத்தை முறையாக பயன்படுத்தினா அந்த சட்டத்தை பிரயோகம் பண்ற அலுவலர்கள் ஆஃபீஸர்களும் அவங்களும் ஜாக்கிரதையா இருப்பாங்க சட்டத்தை அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தும் போது இடிக்கு ஒரு பயமுறுத்துகிற ஒரு இமேஜ் வந்துடுது அப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு ஒருத்தனை கூப்பிட்டாலே அவன் பயந்துக்கிட்டு ஏதாவது ரூபா கொடுக்குற மாதிரி ஈடி உங்களை விசாரிக்கணும் வாங்க என்று சொன்னாலே வந்து பணம் கொடுக்க தயாரா இருக்காங்க அந்த அளவுக்கு ஒரு பயமுறுத்துகிற ஒரு பிம்பத்தை வளர்த்தாச்சு தமிழ்நாட்டில் ஒரு விவசாயி மூணு விவசாயி சேர விவசாயி அவங்களுக்கு சம்மன் அனுப்புனாங்க பிஎம்லைக்கில் இதெல்லாம் நம்ம பார்த்த விஷயந்தானே அப்போ எந்த இடத்துல வந்து இது மோசமான ஒரு நிலையை நோக்கி போகிறதுன்னா அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தும் போது தான் சட்டம் நல்ல சட்டம் தான் அமைப்பு நல்ல அமைப்பு ஈடியில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் ஆஃபீஸர்ஸ் தான் நம்ம இடிக்குள்ளேயே கொண்டு வர்றோம் அளவுக்கு வந்து அந்த அமைப்பை சரியாக தான் வச்சுருந்தோம் கடந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமாக இது மோசமாகிட்டே போகுது இடி பி கொண்டு வந்த திருத்தங்கள் அது இதோட மோசம் ஏன்னா எல்லா திருத்தமுமே மணிபில் ரூட் நிதி மசோதாவாகவே மாற்றி மாற்றி எல்லா சட்ட திருத்தங்களையும் கொண்டு வந்துட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல உயரிய அமைப்புல வந்து வழக்கு விசாரணை முடிஞ்சா இன்னொரு நாலஞ்சு அஞ்சு மாசத்துக்குள்ள ஆர்டர் தான் நினைக்கிறேன் மணி பில் ரூட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்ப செய்த திருத்தங்கள்லாம் என்ன ஆக போகுது இப்படி பல கேள்விகள் வந்துடும் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு இப்ப ஒரு சாதாரண விஷயங்க நம்ம இப்ப ஒரு சில வாரங்களுக்கு முன்பு பார்த்ததுதான் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ்னா பல்வேறு வகையான கனிம பொருட்கள் அதில் ராயல்டி டாக்ஸ் ரெண்டு கொஸ்டின் வந்து பல வழக்குகள் ஏராளமான வழக்குகள் கடைசியில் இப்ப என்னாச்சு சுப்ரீம் கோர்ட்டு நீங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்தே வந்து கிளைம் பண்ணலாம்னு சொல்லிருச்சு அதாவது ஒரு இருபது வருஷம் பழைய பாக்கி பழைய பாக்கி கொடுக்குற நிலைமையில மோல சென்ற கவர்மெண்ட் இருக்கா பழைய பாக்கி கொடுக்கறதுன்னு நம்பர் ஒன்னு புதிதாக மைன் சென்ட்மெண்ட்ல இருந்து பட்ஜெட்டுக்கு வருமானம் கிடையாது போன வருஷத்துக்கு வருஷமே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருவாய் இருக்குன்னு காட்டியிருக்காங்க இப்பெல்லாம் எவ்வளவு வருதுன்னு தெரியல அப்போ பட்ஜெட்டோட வரி வருவாயில அந்த இப்ப ராங் ஃபிகர்ஸ் ஆகுது பழைய பாக்கி கொடுக்கறதுன்னா எப்படி கொடுக்க போறாங்க எல்லா மாநிலமும் கேட்கும் தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் கம்மியா தான் வரும்னு வைங்க ஒரிசா ஒரிசா பிஜேபி ஆள்ற மாநிலம் ஜார்கண்ட் பிஜேபி ஆளாத மாநிலம் மத்திய பிரதேஷ் பிஜேபி ஆடுற மாநிலம் இப்படி இந்தியா முழுவதும் வந்து இப்படியான ஒரு சிக்கல் வருது என்ன காரணம் என்ன காரணம்னா ஆக்ட வந்து சரியாக ஒன்று சரியாக பிரயோகம் பண்றது இல்லை இல்ல அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்துறது ஒரிசால தேர்தல் பிரச்சாரத்தோட எங்களுக்கு பத்து வருஷமா ராயல்ட்டியை கொடுக்கலங்கிறது தான் நவீன் நவீனோட மிகப்பெரிய பிரச்சாரமா இருந்துச்சு பிஜேபி ஜெயிச்சிருச்சு அது வேற விஷயம் ஆனா பொதுவாக மத்திய அரசாங்கம் அதுவும் குறிப்பாக அதிகார பகிர்வுல ஒரு ட்ரூ பிழைகள் தான் இந்த மாதிரியான ஒரு இக்கட்டுகளுக்கு வழிவகுது மூல வழக்கு என்பது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தான் செந்தில் பாலாஜியை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த வழக்கு விசாரிக்கும் முடிவுக்கு முன்பு இங்க செந்தில் பாலாஜியை தண்டிக்க முடியாது அப்படின்னு சொல்லி துஷார் மேத்தா அவர்களே சென்ற விசாரணையிலே வந்து உச்ச நீதிமன்றத்துல வாக்கு மூலமாவே சொல்லியிருந்தார் அப்போ மூல வழக்கையும் ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய அந்த சாட்சிகள் இருக்கக்கூடிய விசாரணையுமே ஈடி விசாரிக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கிறதா அப்படின்ற கேள்வி ஏன் வருகிறது அப்படின்னு சொல்லி இருக்கு ஏன்னா சென்ற முறையே முகில் ரோஹிக்கு அவரு வாதம் வச்சாரு இந்த சாட்சிகள்லாம் விசாரிப்பது அல்லது வழக்கை தாமதப்படுத்து இதெல்லாம் வந்து இன்னொரு வழக்காக தான் நம்ம விசாரிக்காம தவிர இப்ப மூல காரணமா இருக்குது நம்மளுக்கு ஜாமீன் தான் ஜாமீன் இடைக்கால ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் வச்சிருந்தாங்க ஆனா இடைக்கால ஜாமீன் என்பது கொடுக்கப்படல இப்ப ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்களே சார் இப்ப வந்து நீதிபதி அள்ளி சென்னை அமர்வு நீதிமன்றத்துல ஏற்கனவே வந்து குற்றப்பத்திரிகையை வந்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நீ குற்றவாளியை ஒத்துக்கிறீங்களா குற்றத்தை ஒத்துக்க ஒத்துக்கிறீங்களா என்று சந்திப்பாலாஜி கிட்டயுமே கேட்டாங்க அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜி அதை மறுத்திருந்தாரு சாட்சிகளை விசாரிப்பதற்காக ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு கோர்ட் வந்து தள்ளி வச்சிருந்தாங்க இப்ப இதுல வந்து சாட்சிகளை விசாரிக்க ஆரம்பிச்சா இதே ஒரு காரணமாக சொல்லி ஆகஸ்ட் இருபதுல செந்தில் பாலாஜி ஜாமீனுக்கு ஒரு முத்துக்கட்டை போடுவதற்கு தான் இடி எப்படி வாய்தா வாங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இது எப்படி பாக்குது இடி வாய்தா வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி அரசியல் நோக்கம் இருக்குங்க அத நம்ம அடிப்படையிலேயே அதுதான் இதோட தப்பு இன்னொன்னு ஒரு செஷன்ஸ் கோட்டு விசாரணை நீதிமன்றம் விசாரணை நீதிமன்றம் சார் ஷீட் ஃபைல் பண்ணி அப்புறம் கொஸ்டினிங் த அக்யூஸ்ட் நீங்க குற்றவாளியா இல்லையான்னு கேட்டு இது நடைமுறை தான் அது வரைக்கும் அவர் நடைமுறையெல்லாம் முடிஞ்சு தீர்ப்பு வர்ற வரைக்கும் ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னோ இல்லைன்னா வந்து அவர் ஜெயில தான் இருக்கணும்னு எல்லாம் ஒண்ணும் கட்டாயம் கிடையாது ரெண்டாவது ஜாமீன் மனு இப்போ உச்ச விசாரிக்கப்படுது அதனால செஷன்ஸ் நீதிமன்றத்துக்கும் அல்லது இன்னைக்கு இன்னைக்கு ஆர்டர் ஆகியிருக்கிற சென்னை உயர் நீதிமன்றத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை இப்ப ஜாமீன் மனு எதுல நிலுவையில இருக்கு அப்படின்னா உச்ச நிலுவையில இருக்கு உச்சநீதிமன்றத்தில் ஈடி வைத்த வாதங்கள்லாம் முடிஞ்சு போச்சு போன ஆர்டர் பாத்தீங்கன்னா திங்கள ஆர்டர் பாத்தீங்கன்னா ஹியர்டு ஆல் த சைட்ஸ் எல்லா சைடையும் கேட்டு முடிச்சிட்டோம் ஆர்டர் ரிசர்வ்டு இவ்வளோ தான் இருக்குது அப்போ இன்றைக்கி இயல்பாக வந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கணும் அது என்ன ஆர்டர் வேணாலும் வரலாம் அது உச்ச நீதிமன்றம் தான் ஆர்டர் வந்திருக்கணும் ஆர்டர் வர்றதுக்கு முன்னாடி லிஸ்ட்ல வந்து டாப்பில் போட்டு ஆர்டர் ப்ரொனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பொதுவாக ப்ராசிக்யூஷன் சைடே கேட்பாங்க என்னன்னா பல நேரங்களில் இப்ப ஜாமீன் கொடுக்க போறோம் ப்ராசிக்யூஷன் என்ன பண்ணுவோம்னா இவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கும் போது நிபந்தனைகள் விதிக்கணும் இப்போ உதாரணமா செந்தில் பாலாஜி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அவர் ஆந்திராவில தான் இருக்கணும் இப்படியான நிபந்தனைகள் கேட்பாங்க நீதிமன்றம் ஏத்துக்கணும் ஏற்றுக்காம போகும் அப்படியான ஒரு கஸ்டமரியான கேள்வி அந்த கேள்விக்கான விடை ஈடி என்ன சொல்லுது அப்படின்னா இல்லை மூத்த வழக்கறிஞர் வரட்டும் மூத்த வழக்கறிஞருக்கு இந்த வழக்கு இன்னைக்கு பட்டியலிடப்பட்டிருக்கிறதுதெல்லாம் எல்லாமே நல்லாவே தெரியும் பட்டியலிடப்பட்டு தான் எல்லாரும் பத்திரிகையாளர்கள் வரைக்கும் அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்க அப்புறம் இப்படி சுப்ரீம் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுற மூத்த வழக்கறிஞருக்கு தெரியாமல் இருக்கும் ஐந்து நிமிடத்துலையோ இல்லை மூணு நிமிடத்துலேயோ சொல்லி முடிக்க வேண்டிய ஒரு மேட்ரை வந்தால் தானே சொல்லி முடிக்க முடியும் அப்போ காலதாமதம் செய்வது என்கிறதே ஒரு டேக்டிக்காக மாற்றுறது வழக்கை வந்து குற்றவாளி தரப்பில் இழுத்தடிப்பாங்க அதை நான் வழக்கறிஞராக பார்த்துருக்கேன் நீதிபதிகள் கண்டிப்பாங்க வழக்க இழுத்தடிக்கிறீங்க இழுத்தடிக்கிற நோக்கத்தோடு செயல்படுறீங்கன்னு சில நேரங்களில் கடுமையான ஆர்டர் கூட வரும் ஆனால் ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சியே இழுத்து அடிக்கிற நோக்கத்தோடு செயல்படும் போது இல்லை இது முதல் முறை செந்தில் பாலாஜி வழக்கில் தான் இப்படி இழுத்து அடிக்கிறாங்க அப்படி இல்லையே மனுஷலே அப்படி தானே பண்ணாங்க அவருக்கே ரெண்டு வாய்தா போட்டு ரெண்டு வாய்தாலையும் இழுத்து அடிச்சு கடைசியில் வந்து தீ ஆர்டரே வந்து இடிக்கு அகேன்ஸ்டான ஆர்டர் மாதிரி ஆயிடுச்சு என்ன காரணம்னா நான் சொல்ற இவ்வளவு தத்துவங்களையும் அதில் ரொம்ப கிளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அதுக்கு பிறகு அதே கோட்பாடுகளை பயன்படுத்தி யூபி யுஏபிஏல வந்து உபால போட்ட ஒரு வழக்கு அந்த வழக்குலையும் ஒரு ஜாமீன் கொடுத்துருக்காங்க உண்மையாவே இதுல சிக்கல் என்னன்னாங்க சிறப்பு சட்டம் தேவையா இல்லையா தேவை என்ன காரணம்னா சில நேரங்களில் அதி தீவிரமான குற்ற செயல்களை தடுப்பதற்கு சிறப்பான சட்டங்கள் தேவை பாதுகாப்பு தான் அப்போ இடி பிஎம்எல்ஏ இந்த சட்டங்கள் மாதிரி வெளிநாடுகளில் சட்டம் இருக்கானா இருக்கு ஏனென்றால் எல்லா நாடுகளும் சேர்ந்து ஏற்படுத்திய ஒரு அமைப்பு தான் இது போதை மருந்து கடத்தல் ஆயுத கடத்தல் இதனால வந்து சர்வதேச குற்றங்கள் பெருகுது இதை தடுக்கணும் இதை தடுக்கணும்னா எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு அமைப்பு இருக்கணும் இப்படியான ஒரு பெரிய தத்துவம் தான் இன்னும் சொன்னா ஈடி எடுத்திருக்கிற பல நடவடிக்கைகள் சர்வதேச அமைப்பு இப்போ பைனான்சியல் ஆக்ஷன் டாக்ஸ் போர்ஸ் பாராட்டியிருக்காங்க ஆனால் இங்கே உள்நாட்டில் வந்து இந்தியாவுக்குள்ள ஈடி பேரில் ஏராளமான விமர்சனம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் விமர்சனம் இருக்குது இந்த விமர்சனம் நம்ம மாநிலத்துல செந்தில் பராஜிங்கிறனால அதை பேஸ் பண்ணி விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க பிற மாநிலங்களையும் இருக்கு என்ன காரணம் அப்படின்னா சிறப்பு சட்டங்களை ஒரு அமைப்பு பயன்படுத்தும் போது அதில் அரசியல் நோக்கம் வந் வந்தால் அப்படியான விமர்சனம் வந்துடும் அப்போ ஈடு செஞ்ச எல்லா நல்ல செயல்களும் பாராட்டுதலுக்குரிய செயல்களும் மறைஞ்சு போய் கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டு பல கைட்லைன்ஸ் கொடுக்குது இல்லையா இப்படித்தான் செய்யணும் எவ்வளோ நாள் நீங்கள் உள்ளே வச்சிருக்க முடியும் ஒருத்தருக்கு வந்து பெர்சன் லிபர்ட்டி முக்கியம் ஒரு வகையில் பார்த்தா ரைட் டு ஸ்பீட் ட்ரெயில் இது கடைசியில் உண்மையான குற்றவாளிகள் அதிபயங்கிற குற்றவாளிகள் அவங்களுக்கும் பயன்படுறோம் அப்போ எந்த இடத்துல நமக்கு வந்து அது வந்து பிரச்சனைக்குள்ளதாக மாறுது ஒரு சட்டம் அது வந்து ஒரு நோக்கத்தோடு இயற்றப்படுது ஆனால் அந்த சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய அமைப்பு அந்த சட்டத்தை பிரயோகம் பண்ண வேண்டிய அமைப்பு அரசியல் நோக்கத்துக்காக அரசியல் நோக்கத்துடன் செயல்படுகிறதுன்னு வரும்போது ஏபெக்ஸ் கோர்ட்டு டாப் கோர்ட்டு அதுக்கு பல பல விதமான ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுக்கும் போது எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் நாளைக்கு எல்லா குற்றவாளிகளும் அதை பயன்படுத்துவாங்க அப்போ அந்த சட்டமே அடிபட்டு போகுது நீங்கள் பழைய பெரா சட்டத்துல இதை நான் நிறைய பார்த்துருக்கேங்க பெராசட்ட வயலேஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு காலகட்டத்தில் ஒரு காலத்தில் வந்துங்க புலனாய்வு மத்திய புலனாய்வு அமைப்புனாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது சிபிஐ தாங்க இங்கே நான் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு காலகட்டத்தில் பத்திரிகைலாம் இருக்கும்போது புலனாய்வு அமைப்பு ரெய்டு அப்படின்னா சிபிஐ ரெய்டுன்னு தான் நாங்கள் எடுத்துக்கிடுவோம் ஃபர்ஸ்ட் டைமாக ஈடிங்கிற ஒரு ஒரு பேரையே நான் எப்போ கேள்விப்பட்டேன்னா தொண்ணூற்றி ஐந்து காலகட்டத்தில் ஒரு டிவி இருந்துச்சுங்க அந்த டிவி அன்னாதிமுக ஓரியண்ட் டிவி அப்போ அந்த காலத்தில் வந்து அதுக்கு பேர் ஜே ஜே டிவின்னு பாருங்க அந்த காலத்தில் வந்து இங்கேருந்து லைவ் சிக்னல் அனுப்ப முடியாது எல்லா டிவிகளும் லைவ் அனுப்பணும்னா சிங்கப்பூருக்கோ இல்லை பிலிப்பைன்ஸுக்கோ தான் அவங்க அவங்களோட அந்த அவங்களோட கண்டை வந்து அனுப்பணும் சிங்கப்பூர்ல ஆபீஸ் போட்டு வச்சிருப்பாங்க பிலிப்பைன்ஸில் ஆபீஸ் போட்டு வச்சுருப்பாங்க அங்கேருந்து லைவ் அனுப்புவாங்க அதாவது நம்ம டைரெக்டாக வந்து டிரான்ஸ்பாண்டரை ஹையர் பண்ண முடியாது அப்போ என்னாச்சுன்னா அந்த டிரான்ஸ்பாண்டர் ஹையரிங்ல பல விதமான நடக்கும் அதில் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வயலேஷன் எப்படி நம்ம இதை பிஎம்எல்ஏ பேசுகிறோமோ அப்போ அதே மாதிரி வந்து ஃபெரா வயலேஷன் வரும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு ரெகுலேஷன் ஆக்ட் அதுவும் ஒரு கடுமையான சட்டம் அப்போ இந்த ஜே ஜே டிவி பேரில் டெல்லி கவர்மெண்ட் அதாவது நரசிம்மராவ் பிரதமர் அவங்க ரெய்டு எங்களுக்கு தகவல் கிடைச்சோடனே சிபிஐன்னு நினச்சிட்டு போனோம் அப்போ தான் இடி இல்லைங்க இது எக்கனாமிக் அஃபன்ஸு இது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு மதுசூதன் நாயர்னு ஒருத்தர் இருந்தார் அப்போ சாஸ்திரி பவனில் உங்களுக்கு ஆபீஸ் இருந்தது இதெல்லாம் பத்திரிகையாளர்களுக்கே தெரியாது அது பிறகுதான் தொண்ணூத்தி ஐந்து அந்த ரெய்டுகளுக்கு பிறகுதான் ஈடினா என்ன ஃபெரா எப்படி பயன்படுத்தப்படுதுலாம் பார்க்கும் போது கடைசியில் ஃபெராவை வந்து டோட்டலாக மிஸ்யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணி இந்த மாதிரி அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தி ஜாமீனில் வர முடியாது பல மாசம் உள்ளதாக இருக்கணும் பயன்படுத்தி பயன்படுத்தி அந்த ஆக்டே வந்து ரொம்ப நாசகோட்டை ஆயிடுச்சு கடைசியில் தாராளமயமாக்கல் அந்த அப்படியான ஒரு ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு ரெகுலேஷனுங்கிற விஷயமே இல்லாமல் போயிடுச்சு நம்மளோட பொருளாதார அக அகராதியில் இப்போ வந்து தான் இருக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்டு நான் எதுக்காக இந்த உதாரணம் சொல்கிறேன் அப்படின்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடியும் மத்திய அரசாங்கம் தவறான முறையில் அரசியல் நோக்கத்துக்காக சட்டங்களை பயன்படுத்துச்சு அதனால சட்டத்தோட நோக்கமும் புனித தன்மையும் பாடுபட்டுருச்சு இப்போவும் அதே தான் நடந்துட்டு இருக்கு அப்போ எதிரியே ஜெயிலில் வைக்கணும் விசாரணையே இல்லாம எவ்வளோ தொந்தரவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு தொந்தரவு கொடுக்கணும் ப்ராசஸ் இஸ் த பனிஷ்மெண்ட்டுமாக அவன் ஜெயிலில் இருந்த காலகட்டம் தான் அவனுக்கான பனிஷ்மெண்ட் பதினெட்டு மாசம் அவரோட அரசியல் வாழ்க்கையில பதினெட்டு மாசம் அவுட் இப்ப செந்தில் பாலாஜி ஒரு ஜெயில இருக்காருன்னா அரசியல் வாழ்க்கை அவுட்டு அவருக்கு அடுத்த வாய்தால பயில் கிடைச்சாலும் அதுக்கடுத்த வாய்தால பயில் கிடைச்சாலும் இழந்த அரசியல் வாழ்க்கையை அவர் எப்படி மீட்டு எடுக்க முடியும் செந்தில் பாலாஜி வழக்குடைய பின்னணி குறித்து ஏராளமான தொழிலை நம்ம நேரில் பரிந்துட்டீங்க நிகழ்ச்சியை நோக்கி ரொம்ப நன்றி சார்